கள்ளச்சாராயத்தை தயாரித்து விற்பவர்களுக்கு ஆயுள் வரை சிறையில் அடைக்கும் கடுங்காவல் தண்டனையுடன் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க வகை செய்யும் தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்தச் சட்டம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்தச் சட்ட முன்வடிவை அமைச்சர் சு முத்துசாமி தாக்கல் செய்தார். தற்போது உள்ள ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தின்படி விதிகளை மீறி மனித உயிருக்கு கேடு விளைவிக்க வைக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை தயாரித்தல், உடமையில் வைத்திருத்தல், விற்பனை செய்வது போன்ற குற்றங்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனைகள் போதுமானதாக இல்லை என்று கருதிய இந்த சட்ட திருத்தம் கொண்டுவரப்படுவதாக அவர் கூறினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன்.
தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தின் அச்சுறுத்தலை முற்றிலுமாக ஒழிப்பது அவசியம் என்றும், கள்ளச்சாராயத்துடன் கலக்கக்கூடிய குடித்தன்மை இழந்த எரிச்சாராயம், மெத்தனால் போன்ற தடை செய்யப்பட்ட மதுபானங்களால் விலை மதிப்பற்ற உயிர்களை இழக்க நேரிடுவதால் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தண்டனையை அதிகரிப்பது அவசியம் என்றும் அரசு கருதுவதாகவே இச்சட்ட திருத்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக கொண்டு வரப்பட்டுள்ள சட்டத்தில் சிறை தண்டனை கால அளவை அதிகரித்தும் தண்டனை தொகையின் அளவை கணிசமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மதி மயக்கக்கூடிய மது வகையை தயாரிக்க, கொண்டு செல்ல, வைத்திருப்பதற்கும் நுகர்வுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மது அருந்தி மரணம் ஏற்பட்டால் குற்றத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஆயுட்காலம் வரை கடுங்காவல் சிறை தண்டனையோடு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்க இந்த சட்ட திருத்தத்தில் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இதேபோன்று குற்றவாளிகளின் அனைத்து அசையும் சொத்துக்களையும் பறிமுதல் செய்யப்படும். இந்த குற்றங்களை செய்யக்கூடிய நபர் எதிர்காலத்தில் இதுபோன்ற குற்றங்களை செய்வதில் இருந்து தடுப்பதற்கு கணிசமான தொகைக்கு புனை முறிவை நிறைவேற்றுவதற்கும் நிர்வாகத்துறை நடுவருக்கு அதிகாரம் அளிக்க வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற குற்றங்கள் செய்து தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒருவரை அந்த பகுதியில் இருந்தே அகற்றுவதற்கு மதுவிலக்கு அதிகாரி அல்லது புலனாய்வு அதிகாரியால் நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்வதற்கும் சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் அப்பாவு பின்னர் அறிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.